வணக்கம். அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை பெஞ்சின் புயல் நிவாரண நிதியாக பிளேஸ்பாளையம், ராஜபாளையம், கிரகம்பாளையம் காட்டுப்பகுதியில் வாழும் பழங்குடி இன மக்களுக்கு அரிசி, பெட்ஷீட், பாய், காய்கறிகள், பகல் உணவு வழங்க உள்ளோம். 10க்கு மேற்பட்ட சென்னை பேரிடர் அமைப்பு இணைந்து வழங்கியுள்ளது. நன்றி.
சென்னை பேரிடர் அமைப்பு குழுக்கள் இணைந்து பெஞ்சன் புயல் தாக்கத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் சீதாஞ்சேரி அடுத்துள்ள பிளேஸ்பாளையம், ராஜபாளையம், கிரகப்பாளையம் காட்டுப்பகுதியில் 3 கிராமத்தில் வசிக்கும் 65 பழங்குடியின குடும்பத்திற்கு திரு அன்புக்குமார், அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை நிறுவனர், நகர் நண்பர்கள் குழு திரு ஜெயக்குமார் முன்னிலையில் ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, போர்வை, பாய், புடவைகள், சிறுவர்களுக்கு ஆடைகள் என நலத்திட்ட உதவிகள் மற்றும் பகல் உணவு வழங்கப்பட்டது. வைரம் ஃபவுண்டேஷன் திரு புல்லட் சுந்தரம் அவர்கள் 65 குடும்பங்களுக்கு 10 கிலோ விகிதம் காய்கறிகள் வழங்கினார். இதில் பங்களிப்பு வழங்கிய அமைப்புகள்: நிதர்சனம் அறக்கட்டளை ஐயா திரு சாய் கிருஷ்ணன், அறங்காவலன் திரு கார்த்திகேயன், அன்போடு அறம் செய் திரு ஸ்ரீனிவாசன், நிசப்தா சேவை அறக்கட்டளை நிறுவனர் திரு விஸ்வநாதன், மதுரவாயல் பசுமை குழு திரு கோபிநாத், சத்தியமூர்த்தி நகர் நண்பர்கள் குழு மலேசியா திரு ஆறுமுகம், ஆவின் மனோகர், சிவில் கான்ட்ராக்டர் திரு பாலசுப்ரமணியம், சமூக சேவகி ராணி, நிலமகள் அன்னை அறக்கட்டளை, சிறுதுளி ட்ரஸ்ட், புழல் ஏரி, அராஃபத் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கம் செயலாளர் திரு மணிசேகரன், பொருளாளர் திரு மனோகரன், திரு ஸ்ரீதரன். மிகவும் பாதிக்கப்பட்ட பழங்குடியின சமுதாயத்திற்கு உதவி வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்டம் ஸ்வீட் ட்ரஸ்ட் திரு அப்ரஹாம் அவர்கள் அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை நிறுவனர் அன்புகுமாரிடம் கேட்டிருந்தார். இதற்கு இணங்க சென்னை பேரிடர் அமைப்புகள் இணைந்து உதவி வழங்கப்பட்டது. நன்றி. கோரிக்கை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். சென்னை பேரிடர் அமைப்புகள் இணைந்து பிளேஸ் பாளையத்தில் உள்ள பழங்குடியினர் 25 குடியிருப்புகளுக்கு பட்டா மற்றும் சிமெண்ட் வீடு கட்டித்தர வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்டம் கலெக்டர் அவர்கள் தயவுடன் உடனே நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து அமைப்பின் சார்பாக அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை நிறுவனர் அன்புகுமார் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மரியாதைக்குரிய அனைவருக்கும் அன்பான மதிய வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி வந்து மிகவும் அற்புதமான நிகழ்ச்சி. இங்கு கூடியிருக்கின்ற பழங்குடி மக்களின் நலனுக்காக சோசியல் வெல்ஃபேர் எஜுகேஷனல், அதாவது சமூக நல்கல்வி சுற்றுச்சூழல் அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய திரு ஆபிரகாம் அவர்கள் முன்னிருந்து நமது கொரட்டூர் ஏரியின் பாதுகாவலர் அன்பிற்குரிய அன்பு அறக்கட்டளை அவர்களுடைய அன்பு குமார் அவர்களை அணுகி அந்த மக்களுக்காக ஏதாவது உங்களால் முடிந்த உதவியை செய்ய சொல்லியிருந்தாங்க. அதன் பேரில் அன்புகுமார் அவர்கள் முன்னிலிருந்து அனைத்து குழுவிற்கும் அவர்களுடைய விவரத்தை பகிர்ந்து அவர்களால் முடிந்த உதவியை செய்ய சொல்லி அவர் கேட்டுக்கொண்டதின் பேரில் கிட்டத்தட்ட ஒரு 8 ட்ரஸ்ட் இதில் இணைஞ்சு எல்லாருமே வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை கொடுத்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு இதை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கோம். அந்த இனிமையான இந்த நிகழ்ச்சிக்கு இதை பாலமா அமைந்த மரியாதைக்குரிய ஆபிரகாம் அவர்களுக்கு வந்து நமது அனைத்து ட்ரஸ்ட் சார்பாக நன்றியை தெரிவிக்கணும். அதே போல அந்த மக்களுடைய அவர்களுடைய முகத்தை பார்க்கும் போதே தெரியுது அவர்கள் எவ்வளவுடைய மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு. திரு ஆபிரகாம் அவர்கள் கிட்ட கேட்கறது ஒரே ஒரு இதுதான், நாங்க வந்து ஒரு பெரிய லெவல்லலாம் எந்த விதமான விஷயமும் செய்யல. ஒரு பெட்ஷீட்டோ இந்த ஒரு நாளுடைய சாப்பாடோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய பெரிய வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணாது. அவர்களுடைய வாழ்வியலுக்காக என்ன தேவையோ அதை நீங்க கொஞ்சம் முன்னிருந்து இதற்கான அதிகாரிகளையோ இல்லை அந்த ஏரியாவுடைய கவுன்சிலரையோ அவர்களை அணுகி அவங்க கிட்ட நீங்க முன்னிருந்து இவங்களுக்கு வருங்காலத்துக்கு தேவையான என்ன தேவையோ அதை முன்னிருந்து நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுடைய சார்பாக எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ எங்களால் முடிஞ்ச வந்திருக்க அனைத்து ட்ரஸ்ட் சார்பாகவும் இதை கேட்டுக்கிறோம். நீங்க முன்னிருந்து இதை செய்யணும்னு இந்த சமயத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னால் முடிந்தவரை நான் அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த மக்களுக்கு சேவை செய்ய.
இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் நீங்கள் நலமா இருக்க வேண்டும், வளமா இருக்க வேண்டும்.
சூப்பர் சூப்பர்.
நம்ம இந்த பொருள்கள்லாம் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க நோய் இல்லாம நொடி இல்லாம நலமா இருக்கணும். அவங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.